அரசனின் சிறந்த அரசர் யார் என கேட்டாலும், யாருடைய ஆட்சியில் மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தார்கள் என கேட்டாலும், தமிழ்நாட்டின் பெருமையை கடலையும் தாண்டி உலகம் முழுக்க தெரிய காரணம் யார் என கேட்டாலும் சற்றும் யோசிக்காமல் சிறு குழந்தையும் சொல்லும் ராஜராஜ சோழன் என்று. அந்த ராஜராஜ சோழனுக்கு முந்திய அந்த சோழ சாம்ராஜ்யத்தை அவனுக்கு தந்துவிட்டு சென்று மூவேந்தர்களின் பட்டியலில் சோழ வம்சத்தை இடம்பெற செய்த அந்த மாவீரன் யார் தெரியுமா? குறுநில பகுதிகளாக, அதாவது சிறு சிறு பகுதிகளை ஆங்காங்கே ஆட்சி செய்து வந்த சோழர்கள் எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள்? அதற்கான விதையை போட்டவன் யார் என்ற கேள்விக்கெல்லாம் பதிலாக ஒருவன் இருக்கிறான். அவன் இல்லை என்றால் இந்த சோழ சாம்ராஜ்யம் ஒரு குறுநில அரசாகவே இருந்து மடிந்து போயிருக்கும். அல்லது வரலாற்றில் இப்படி புகழும்படியான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கும்படியான சூழ்நிலை உருவாகாமல் போயிருக்கும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் சோழர்களை பற்றி நாம் பேச காரணமாக இருந்த அந்த ஒரு அரசன் யார்? அவன் செய்த சாதனைகள் என்ன? அவனால் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த பெருமைகள் என்னென்ன? தனக்கு ஒப்பாரும் இல்லை, தனக்கு மிக்காரும் இல்லை என சங்ககால புலவர்களால் புகழ்ந்து பாடப்பட்டவன் திருமாவளவன் பெருவளத்தான் என்று அழைக்கப்பட்ட கரிகாலன்.